Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவபாலன் வந்து பிச்சை உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். நம்ம சண்முகம் வந்து எஸ்கே வந்து பத்திரமா வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். முத்துப்பாண்டி வீட்டில் இருக்கிற யாரோட துணையும் இல்லாமல் வெளியில் வந்து போகாத, அப்படியே வெளியில் உனக்கு போய் தான் ஆகணும். வீட்டில் இருக்கிற யாரும் வெளியில் வர முடியாத சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா இந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு, எந்த நேரமாக இருந்தாலும் உன்னை நான் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏலே சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாக்கியம் வந்து கூப்பிடுறாங்க நம்ம சண்முகத்தையும் வெட்டுக்கிளியும். உடனே வெட்டுக்கிளி வரேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டே வாடா போகலாம், அண்ணன் உனக்கு வேணான்னா சொல்லுண்ணே, நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது டே வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சண்முகம். சரி போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே நைட் ஆகிடுது. பரணிக்கிட்ட ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிக்கிறாங்க. உடனே அவங்க ஆவேசமாயிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியம்மான்னு தெரிஞ்சிருந்தோம், நீ அப்படியே விட்டுட்டல்ல. ஏ அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அப்புறம் எப்படி நீ தானே கண்டுபிடிச்சிட்ட, இது எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியம்மா தான், அவளை நான் உண்டுலன்னு ஆக்குறேன். இப்பயே வந்து முத்துப்பாண்டிக்கிட்ட சொல்லி அவளை வீட்டை விட்டு துரத்துனேன். அவள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி தான் எசுகிக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து பரணி மாட்டுக்கும் போகலான்னு ஆவேசமாக கிளம்புறப்ப பரணி கையை வந்து பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேராக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இனிமேட்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் சரி வராதடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நான் தூங்குறேங்கிற மாதிரி கண் முழிச்சிக்கிட்டு இருக்கிறப்பயே தூங்குறேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி சரி நானும் தூங்கிட்டேங்கிற மாதிரி பரணி இந்த பக்கம் வந்து காமெடி பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து சனி அண்ணன் வந்து மாறு வேஷத்தில் வந்து வராங்க. ஒரு பக்கம் இதை எல்லாத்தையும் வந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. எசக்கி என்னை கூட்டிகிட்டு போனவங்க மாதிரி தானே இது இருக்குது, அந்த கோயிலில் வச்சு கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து சண்முகத்துக்கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லி சண்முகத்துக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நம்ம எசக்கி ஃபோன் வந்து லைனே வந்து போக மாட்டேங்குது. என்னடா அது அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்த்தா போக மாட்டேங்குதே, சரி அப்பாவுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லி வைகுண்டத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, அங்கே எதுவும் பிரச்சனையா? ஆமாம்ப்பா இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு, என்னை கோயிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்கல்ல அவங்க வந்திருக்காங்கப்பா, திருப்பி நோட்டம் பார்க்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீ வீட்டை பூட்டிகிட்டு இருமா, நான் வந்துடுறேன். சண்முகத்துக்கு ஃபோன் அடிச்சியா? லைன் போகவே மாட்டேங்குதுப்பா, அதனால தான்ப்பா உங்களை வந்து கூப்பிட்டேன். சரிம்மா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நீளமான பொருளை வந்து எடுத்துக்கிட்டே அப்படியே வந்து வைகுண்டம் மாட்டுக்கு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து பாக்கி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அத்தை? இவன் தான் அத்தை என்னை கூட்டிகிட்டு போனது, திருப்பி மாறு வேஷத்தில் வந்திருக்கான். ஏன் அவன் எதுவும் நோட்டை எதுவும் பார்க்க போகிறான், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சிவபாலன் வந்து வராங்க. சிவபாலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு மூணு பேர் இங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சிவபாலா, அங்கே வாசலில் நிற்கிறது யார் என்ன ஏதுன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் ஒன்றும் புரியலையே. இவன் தாண்டா என்னை கூட்டிகிட்டு போனது, நான் உண்டுலன்னு ஆக்குறேன், நான் எங்கள் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதனால் நிச்சயம் எங்கள் அப்பா வந்து உண்டுலன்னு ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி எசகி வந்து சொல்கிறாங்க. என்னது மாமாவா, என்னது காமெடி பண்ணுறீங்களா? முத்துப்பாண்டியும் சண்முகம் வந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி நான் வீட்டில் இருக்கேன்ல. ஏய் எங்கள் அண்ணன் நினச்சா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பாக்கியம், எங்கள் அண்ணன் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நொங்கு வந்து எடுக்கிறதுக்காக பனை மரத்தில் ஏறி ஏறி இறங்குவாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எங்கள் அண்ணன் எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல சவுந்தரபாண்டிக்கு. ஐயா எங்கேயா இருக்கீங்க? நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏலே நீ இப்போ எந்த கெட்டப்பில் வந்திருக்க? கோயிலில் வந்து ஒரு கெட்டப் வந்து போட்டிருந்தான்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் அந்த கெட்டப் வந்து போட்டிருந்த, அந்த கெட்டப்பில் தான் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன். எசக்கியும் பாக்கியமும் எப்போ தான் என்னை மாட்டி விடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, நீ எதுக்குல ஏன் வீட்டுக்கு வந்திருக்க? முத்துப்பாண்டி மட்டும் வந்தான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். ஐயா காசு இல்லையா? காசு வேணும், சாவகாசமாக வந்து வாங்கிக்க வேண்டியதானே. ஐயா சாப்பிடவே வழி இல்லையா, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கேன், தயவு செஞ்சு காசை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏலே நான் சாயங்காலம் வரேன்ல, வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஐயா இப்போ நீங்கள் வாக்கிங்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் சாப்பாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு அர்ஜென்ட்டாக 5000 ரூபா வந்தே ஆகணும். ஏண்டா தீர்றதுக்கு முன்னாடி வந்து வரமாட்டியா? என்ன பண்ணுறது, ஒவ்வொரு வாட்டியும் வந்தால் சண்முகம் வந்துடுறான், இல்லாட்டி முட்டுப்பாந்தி வந்துடுறாப்புல. அப்புறம் இருக்கும்போது எப்படி வந்து வர முடியும்? காசு தீர்றப்ப தான் வர முடியும். இதுவே முன்னாடியே வந்தால் இப்போ தானடா 5000 ரூபா கொடுத்தேங்கிற மாதிரி வேறு நீங்கள் சொல்கிறீங்க. என்ன பண்ணுறது, என்னோட நிலமை இது மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வாங்கிக்கடா, இப்போ நான் வாக்கிங் வந்திருக்கேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. உடனே வந்து சரியா நான் முடிவு பண்ணிட்டேன், முத்துப்பாண்டிக்கிட்டே நேரடியாக போகிறேன், எல்லா உண்மையும் சொல்கிறேன். உடனே அவங்க என்ன உள்ளே வச்சுருவாங்க, 3 வேளையும் சாப்பாடு வந்து டான் டான் வந்துடும், எனக்கு இந்த அவஸ்தையே கிடையாது. சரிடா இதுவும் நல்ல முடிவு. ஐயா நான் உள்ளே போயிட்டேன்னா முத்துப்பாண்டி என்கிட்ட என்ன கேட்பாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த வாட்டியெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. அப்படியே எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன ஆகும் நீங்களே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் என் கூட வந்து உட்காந்துக்கணும் பரவாயில்லையா? சரிடா வாக்கிங்லாம் போல, பத்திரமா இருந்துக்க, நான் வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மட்டும் வீட்டுக்கு வந்து வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பாண்டியம்மா வந்து வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, ஏன்டா இங்கே 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க? அத்தை உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, ஐயோ அவன் வந்திருக்கானா, இப்போ முத்துப்பாண்டியும் சண்முகம் வந்துட்டா அப்புறம் அவ்வளோதானே, என்ன தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, என்ன பண்ணுறது, அவன் வந்து மாட்டிப்பன்ல, அவன் வந்து பேசுனான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நான் பார்த்துக்கிறேன், அவனை பற்றி தான் எனக்கு எல்லா விவரமும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னது உனக்கு தெரிஞ்சவனா, எல்லா உண்மையும் தெரியுமா, அப்போனா நீ ஏற்பாடு பண்ண ஆள் தானா அப்படின்னு சொல்லி பாக்கியமும் எசக்கியும் கேட்கும்போது, அப்படி சொல்லலைல்ல, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே, நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் நான் உள்வாங்கிட்டேன்ல, எனக்கு அவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியும், அவன் எவ்வளோ பெரிய கேடின். அப்படி இருக்கும்போது அவன் முன்னாடி நின்று நான் சமாளிக்கிற சமாளியில் அவன் வந்து துண்டை காணும் துணியை காணும் ஓட போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ போ, எப்படி இருந்தாலும் அவன் ஏதாவது ஒரு பொருள் வச்சுருப்பான், அதனால உனக்கு பிரச்சனை வந்தால் நீ நல்லவ, நீ போகிறத வந்து நாங்கள் எல்லாரும் பார்த்து ரசிப்போம். இல்லை நீ வந்து கேஷுவலாக தான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் உனக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை தூக்கி உள்ளே வைப்போம். ஏண்டா சிவபாலா, நான் போய் விசாரிக்கிறேன்னு சொன்னது ஒரு பெரிய பாவமா? போனால் எனக்கு ஆப்பு வந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கு ஆப்பு வரலன்னா நீங்கள் எனக்கு ஆப்பு வைப்பேங்கிறீங்க. ஆளை விடுங்கடா சாமி, நான் அங்கே போவே இல்லை, என்னமோ தைரியமான ஆள், நான் யார் தெரியுமான்னு சொல்லிட்டு இருந்தேன். எவ்வளோ பெரிய பிஸ்தாவாக இருந்தாலும் இப்படியெல்லாம் சொன்னால் யாரா வந்து முன்கூட்டி வந்து போவா, பயந்தாங்களின்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வைகுண்டம் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே ஐயையோ இவனை பார்த்தா வேற ரொம்ப பயமாக இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து வட வட நடுங்கிட்டு இருக்கு, என்னெல்லாம் ஒரு தைரியமான ஆளுன்னு என் பொண்ணும் என் தங்கச்சியும் நம்புறா, என்ன பண்ணுறது, அவங்களுக்காவது உள்ளுக்குள்ளே இருக்கிற பயத்தை வந்து கம்மியாக்கிக்க அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து மனசில் காமெடியாக நினச்சிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க முன்னாடி வந்து நின்னோன்னா ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க வைகுண்டம். யாராவது வந்தால் நல்லாயிருக்கும், முத்துப்பாண்டி சிவபாலா யாரும் வரமாட்டீங்களா, இந்த மாமாவுக்கு துணையாக நிற்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன கையில் நீளமான பொருளை வேற எடுத்துகிட்டு வந்து வைக்கிறான், எனக்கு வேற பயமாக இருக்கேன்னு சொல்லி சனினும் இங்கே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம வைகுண்டமும் வந்து உள்ளுக்குள்ளே பயந்துக்கிட்டே வந்து வெளியில் வந்து காமெடியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏலே யாரில்ல நீ, நான் வந்து வெளியூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து சிவபாலன்லேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. அப்பாடா என் மாப்பிள்ளையை வர வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸுப்பா அப்படின்னு மனசில் சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்கிறப்ப, சிவபாலா நீ விசாரிச்சு பாருப்பா, நான் கேட்க கேட்க இவன் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறா. நீ எந்த ஊரில்? நானும் இந்த ஊர் தான். நீ இந்த ஊரா? நான் உன்னை பார்த்ததே இல்லையேன்னு சொல்லி சிவபாலன் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து நான் இப்போதைக்கு இந்த ஊர் தாங்க சொன்னேன், ஏதாவது காசு பணம் கொடுத்தீங்கன்னா நான் மாட்டு வாங்கிட்டு போவேன், என்னமோ கொடுத்து வச்சவன் மாதிரி கேட்குற, நீ யாருடா, யார் சொல்லிடா இங்கே வந்திருக்க, ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து பார்த்துட்டு போனவன் தானடா அப்படின்னு சொல்லி சிவபாலனும் நம்ம வைகுண்டமும் வந்து மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சனி நன. ஏன்டா நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வேற வயிற்று பசிக்காக வந்திருக்கேன்.